மாறு நேரம் ஃபேஸ்புக் வருது இல்லை. அன்பினே உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுது மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் ஆரோக்கியத்தோடு உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றி பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே இந்த நான் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இணைந்து செல்லலாம். மன்னிப்பையும் வேண்டியபடியே இருபத்தி நான்காம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு செவ்வாய் நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே அத்தனை நிகழ்ச்சிகளும் இன்றும் இடம்பெற்றுக் கொள்ளும். முதலில் சிந்தனை நேரம் பொறிச்சொல், அதனைத் தொடர்ந்து கேள்விச்சரம் தொகுப்படு சிவதர்சனி அவர்கள், தொடர்ந்து பயணம் பகிர்வும் இன்று இருப்பதாக தகவல் பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து வருகின்றது வஜிதாவின் ஊரோடு விளையாடு. மாலை நேர நிகழ்ச்சி வழமை போலவே ஐந்து மணியிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். இப்பொழுது சிந்தனை நேரம். வாங்க வாலம்பேல பிள்ளையவர்களே, வணக்கம்.
இனிமையான காலை வணக்கம் எமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
நல்லா முச்சா, நீங்கள் எப்படியோ?
நாங்களும் அதே உற்சாகமா இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. இப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்களோட பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடாமோகனையும் அவர் தம் துணைவியார் எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயகத்து உறவுகளையும் மற்ற எல்லோரையும் இயேசப்பா தாமே நீங்கள் நிறைவா நிறைவாக என்றென்றும் என்றென்றும் ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்க தாமே சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து ஈச்சமுடைய வேலுப்பிள்ளை பாலன் கிறிஸ்தவ நட்சத்திர இலக்கம் சகோதரி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு சொல்லிக்கொண்டு வழமை போல பழைய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பன்னெண்டிலிருந்து இருபத்தஞ்சு முடிவு. பழைய ஏற்பாட்டில் எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாவது பக்கம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அவர் துதியை தீவுகளில் அறிவிப்பார்களாக. கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் மூண்டு முழங்கி கெர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். நான் வெகுகாலம் மௌனமாயிருந்தேன், சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கி கொண்டிருக்கிறேன் அடக்கி கொண்டிருந்தேன். இப்பொழுது பிள்ளை பெறுகிறவளைப் போல சத்தமிட்டு அவர்களை பாழாக்கி விழுங்குவேன். நான் மலைகளையும் குன்றுகளையும் பாழாக்கி அவைகளில் உள்ள பூண்டுகளை எல்லாம் வாட பண்ணி ஆறுகளை திட்டுக்களாகி ஏரிகளை வற்றி போக பண்ணுவேன்.
பார்வையற்றோரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். சித்திர வேலையான விக்கிரகங்களை நம்பி வார்ப்பிக்கப்பட்ட சொரூபங்களை நோக்கி நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் பின்னடைந்து மிகவும் வெட்கப்படுவார்கள். பார்வையற்றோரை கேளுங்கள், செவி மன்னிக்கவும், செவிப்புலனற்றோரை கேளுங்கள், பார்வையற்றோரே நீங்கள் காணும்படி நோக்கி பாருங்கள். என் தாசனை அல்லாமல் பார்வையற்றவர் யார்? நான் அனுப்பிய தூதனை அல்லாமல் செவிப்புலனற்றவர் யார்? உத்தமனை அல்லாமல் பார்வையற்றவர் யார்? கர்த்தருடைய ஊழியக்காரனை அல்லாமல் அந்தகன் யார்? நீ அநேக காரியங்களை கண்டும் கவனியாதிருக்கிறாய். அவனுக்கு செவிகளை திறந்தாலும் கேளாதே போகிறான். கர்த்தர் தமது நீதியின் நிமித்தம் அவன் மேல் பிரியம் வைத்திருந்தார். அவர் வேதத்தை முக்கியப்படுத்தி அதை மகிமை உள்ளதாக்குவார். இந்த ஜனமோ கொள்ளையிடப்பட்டும் சூறையாடப்பட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் கெபிகளிலே அகப்பட்டு காவலறைகளிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். தப்புவிப்பார் இல்லாமல் கொள்ளையாகி விட்டுவிடு என்பார் இல்லாமல் சூறையாவார்கள். உங்களில் இதற்கு செவி கொடுத்து பின்வருகிறதை கவனித்து கேட்கிறவன் யார்? யாக்கோபை சூறையிட்டு இஸ்ரவேலை கொள்ளைக்காரருக்கு ஒப்பு கொடுக்கிறவர் யார்? அவர்கள் பாவம் செய்து விரோதித்த கர்த்தர் அல்லவோ? அவருடைய வழிகளில் நடக்க மனதாயிராமலும் அவருடைய வேதத்துக்கு செவிகொடாமலும் போனார்களே. இவர்கள் மேல் அவர் தமது கோபத்தின் உக்கிரத்தையும் யுத்தத்தின் வலிமையையும் வரப்பண்ணி அவர்களை சூழ அக்கினி ஜுவாலைகளை கொளுத்தி இருந்தும் உணராதிருந்தார்கள். அது அவர்களை தகித்தும் அதை மனதிலே வைக்காதே போனார்கள். இவர்கள் மேல் அவர் தமது கோபத்தின் உக்கிரத்தையும் யுத்தத்தின் வலிமையையும் வரப்பண்ணி அவர்களை சூழ அக்கினி ஜுவாலைகளை கொளுத்தி இருந்தும் உணராதிருந்தார்கள். அது அவர்களை தகித்தும் அதை மனதிலே வைக்காதே போனார்கள். நாளைக்கு சோதரி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் தொடரும் சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். நீரே நிரந்தரம் இயேசுவே எம் வாழ்வில் நீரே நிரந்தரம்.
இயேசுவே நீரே எம் வாழ்வில் நிரந்தரம் நிரந்தரம். அம்மை அப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். அம்மை அப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். இம்மை வாழ்வில் வறுமை இருப்பது நிரந்தரம். இம்மை வாழ்வில் வறுமை இருப்பது நிரந்தரம். நாம் வாழ்ந்த பின்பும் உம்மில் உயிர்ப்பது நிரந்தரம். ஆமென். நாம் வாழ்ந்த பின்பும் உம்மில் உயிர்ப்பது நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீரே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீரே நிரந்தரம். அம்மை அப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். தாயின் அன்பு சேக்கு இங்கே நிரந்தரம். தாயும் தந்தையும் எமக்கு நீரே நிரந்தரம். தாயின் அன்பு சேக்கு இங்கே நிரந்தரம். தாயும் தந்தையும் எமக்கு நீரே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீரே என்றும் நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீரே என்றும் நிரந்தரம். தகப்பனே, இதனால் காணுகிற இவைகளுக்காக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம் தகப்பனே. எல்லோரும் உங்கள் பிள்ளைகள் ராஜா எல்லோரையும் ரட்சிப்பு கொண்டு வழி நடத்தி எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்காக நன்றி செலுத்துவோம் தகப்பனே. மற்றும் உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்கள் வெளியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, நடந்து வெளியில் போய் கொண்டிருக்கிறார்களோ, எல்லோருடையும் உங்களது சமூகம் அணு வினாடியும் கூடவே இருந்து பாதுகாப்பாக எடுத்து அடுத்தவர்கள் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொருவரையும் வேலி அடைத்து நீங்கள் பாதுகாப்பாக எடுக்க வேண்டிய ஜெபிக்கிறேன் ராஜா. எல்லா விதமான திங்கள் பெற்றுக்கள் ஆபத்துகள் இருந்து கொள்ளைகள் இருந்து பாதுகாப்பாக எடுக்க வேண்டிய ஜெபிக்கிறேன் தகப்பனே. கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மற்றும் தகப்பனே, பாவத்துடன் சிறப்பிக்கிற அனைத்து குடும்ப உறவோடு தேவைகளையும் சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் தகப்பனே. சந்திங்க, ஆசீர்வதிங்க. அதுக்கான நன்றி செலுத்தும் தகப்பனே. மற்றும் அனைத்து சிறுவர்கள் சிறுமிகளுக்கும் நிறைந்த ஞானத்தையும் நல்ல ப- பலத்தையும் சுகத்தையும் கொடுத்தீங்க என்றென்றும் ஆசீர்வதித்து வளர்த்த ஜெபிக்கிறேன் தகப்பனே. அதுக்கான நன்றி செலுத்தும் தகப்பனே. மற்ற குடும்பங்களுக்குள்ள பழமையான பரம்பரை பரம்பரையான சாபங்கள், மந்திர சூனிய சேவின கட்டுகள் யாவற்றையும் சர்வ வல்லவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கட்டிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். சோத்திரம் சாப்பிடுறேன், சோத்திரம். குடும்பங்களை ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. அப்படியே தகப்பனே, பாவத்தின் அதிபர் குடும்பம் கையிட்டு செய்யும் சகலவற்றையும் சகலவற்றையும் நீங்கள் என்றென்றும் என்றென்றும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் வழியமைக்கு சொல்லுகிறேன் சகோதரி. விடவர நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம் டேவிட் அண்ணா. வணக்கம்.
நன்றி சகோதரி.
நன்றி நன்றி.
ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும் என்கின்றார் சங்கீத ஆசிரியர். காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம். நல்ல உற்சாகம். நீங்கள் நலம் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகட்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி எழுநூற்றி பதினான்கு பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் வாரம் என்று செவ்வாய் தினமுமாகும். இன்று திரு அவை புனித பசிபிக்கால் அவர்களை நினைவு கூறுகின்றது. தேவன் யூதருக்கு மாத்திரமா, மன்னிக்கோ, தேவன் யூதருக்கு மாத்திரமா தேவன், புற ஜாதிகளுக்கும் தேவன் அல்லவா? ஆம், புற ஜாதிகளுக்கும் அவர் தேவன் தான். ரோமர் அதிகாரம் மூன்று இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது. Or is God the God of Jews only? Is he not the God of Gentiles too? Yes, of Gentiles too. The word of God, the letter of from John, uh, Roman chapter three, sentence twenty-nine. Thank you. அதாவது முக்கியமான அன்பான வேண்டுகோள், அதாவது ஒரு நாங்கள் தன்மொழி கற்றல் ஊக்குவிப்பு மாதத்தில் இருக்கின்றதுனாலே எல்லாவற்றையும் தருகின்றேன். இடர்கள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். அன்பான உறவுகளே, எமக்காக தன் மகனை உலகிற்கு அளித்த அந்த உன்னத அன்னையை நாம் புகழ்ந்து பாடுவோம். உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உன்னை தேடி வந்தேன் சுமை தேரும் அம்மா. வாழ்த்துலியாக அல்லேலூயா அல்லேலூயா. இறை வார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. இறை வார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. அக்காலத்தில் இயேசுவினுடைய தாயும் சகோதரரும் இயேசுவிடம் வந்தனர். ஆனால் கூட்ட மிகுதியினால் அவரை அணுக முடியவில்லை.